உக்ரைன் ரஷ்யா இடையிலான போர் நடவடிக்கையின் அண்மைய நிகழ்வாக ரஷ்ய தலைநகர் மொஸ்கோ உட்பட பதினைந்து பிராந்தியங்களை குறிவைத்து நூற்றுக்கணக்கான ட்ரோன்கள் மூலம் மிகப்பெரிய தாக்குதலை உக்ரைன் நடத்தியிருப்பதாக ரஷ்யா குற்றம் சாட்டியுள்ளது.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் சைபர் ஏழு சைபர் இரண்டு சைபர் நான்கு ஒன்று சைபர் நான்கு ஒன்று.
குறித்த தாக்குதலின் போது சுமார் நூற்றி ஐம்பத்தெட்டு ட்ரோன்களை இடைமறித்து தாக்கி அழித்ததாக ரஷ்யா தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதல்கள் நகரத்திற்கு அருகில் உள்ள நிலக்கரி மின் உற்பத்தி நிலையம் மற்றும் நகர எல்லைக்குள் அமைந்துள்ள எண்ணெய் சுத்திகரிப்பு மையம் ஆகியவற்றை குறிவைத்து நடத்தப்பட்டதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உள்ளூர் அதிகாரிகள் வழங்கிய மூன்று ட்ரோன்கள் கசிரா நிலக்கரி மின் உற்பத்தி நிலையத்தின் மீது தாக்குதல் நடத்த முயற்சித்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பெரும்பாலான ட்ரோன்கள் உக்ரைனின் எல்லை நகரங்களான கூர்ஸ்க், பிரைன்ஸ்க், ஒரனெஸ்க் மற்றும் பெலோகோரா ஆகிய பகுதிகளிலேயே சுட்டு வீழ்த்தப்பட்டதாக ரஷ்ய ராணுவம் தெரிவித்துள்ளது. இதனிடையே உக்ரைனின் கார்கிவ் நகரில் ரஷ்யா நடத்திய வான்வழி தாக்குதலில் சுமார் நாற்பத்தொரு பேர் காயமடைந்துள்ளதாக உக்ரைனிய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். காயமடைந்தவர்களில் ஐந்து சிறுவர்களும் அடங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தாக்குதலில் பல்பொருள் அங்காடி ஒன்றும் விளையாட்டு வளாகம் ஒன்றும் சேதமடைந்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ரஷ்யா மீண்டும் கார்கிவ் நகரை அச்சுறுத்துவதாகவும் உட்கட்டமைப்பு மற்றும் நகரத்தை இலக்கு வைத்து இந்த தாக்குதல்கள் நடத்தப்படுவதாகவும் உக்ரைன் ஜனாதிபதி வோலோடிமிர் ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். அத்துடன் உக்ரைன் தன்னை தற்காத்துக் கொள்ள தேவையான அனைத்து வசதிகளையும் வழங்க வேண்டும் என அவர் மேற்கிந்திய நட்பு நாடுகளிடம் மீண்டும் கோரிக்கை விடுத்துள்ளார். ரஷ்யாவின் கம்சட்கா தீபகற்பத்தில் இருபத்தி இரண்டு பேருடன் சென்ற ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளானதில் பதினேழு பேரின் சடலங்கள் கண்டெடுக்கப்பட்டதாக மீட்பு பணியாளர்கள் தெரிவித்துள்ளனர். ரஷ்யாவின் கம்சட்கா தீபகற்பத்தில் இருந்து பத்தொன்பது சுற்றுலா பயணிகள் மற்றும் மூன்று பணியாளர்களுடன் நேற்று முன்தினம் புறப்பட்ட ஹெலிகாப்டர் சிறிது நேரத்தில் காணாமல் போனதாக தெரிவிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபதாம் ஆண்டு வடிவமைக்கப்பட்ட இரண்டு இயந்திரங்கள் கொண்ட ஹெலிகாப்டரான எம்ஐ எயிட் ரஷ்யாவிலும் அண்டை நாடுகளிலும் பரவலாக பயன்படுத்தப்படுகின்ற நிலையில் இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.